ஆன்மீகமே என்ற அணியில் மாணவி சச்சிதா அவர்களை பேச வருமாறு அழைக்கின்றேன். நீ பேசுகிற பேச்சில் மழை ஓடி போயிடணும். அவளை அவளை இடி இடிக்கணும் பார்த்துக்க. ஆ
சீர் வளரும் முதுகுளத்தூர் வடக்கு வாசல் செல்வியே, அம்பிகையே, செறிந்த கூந்தல் கார் வளரும் கண்மணியே, கலைகள் யாவும் கடைமடியும் பாய விடும் கற்றதேவி, பேர் வளரும் தமிழ் புலவோர் பிறந்த பூமி, பெரிய நலம் பெருக அருள் புரிந்தாயே, தேர் வளரும் செல்வி அருட்கடைக்கண் பார்த்து சகம்புறக்க திருவடிகள் தொழுதோம் அம்மா என்று எனது வடக்கு வாசல் செல்வி அம்மனை வணங்கியும், ஆங்கிலேயர்கள் அவர்களது மொழியை உலக மொழி என்பார்கள், வட இந்திய சகோதரர்கள் அவர்களது மொழியை தேச மொழி என்பார்கள், அரபு மக்கள் அவர்களது மொழியை கவிதை மொழி என்பார்கள்.
போ போ இறக்கி விடு லைட்டா. ஆ ரொம்ப லைட்டா இல்லை
நாங்கள் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் மொழியை தாய்மொழி தாய்மொழி என்று தாயோடு சேர்த்து கூறுவோம். தாய்க்கும் தமிழுக்கும் என் முதல் வணக்கம். தித்திக்கும் தென் தமிழின் புகழ் எட்டு திக்கும் பரவட்டும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களுக்கும் ஆன்றோ ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் போன்றோர்களுக்கும் வணக்கம்.
எத்த தண்டி நான் காசு கொடுக்கலப்பா.
நடுவர் அவர்களே, ஆன்மீகம்னா என்னன்னு தெரியுமா? ஒரு தனி மனிதனுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் ஒழுக்கத்தை கத்து கொடுக்கிறது. ஆனா இவங்க அறிவியலால ஒரு மனிதனுக்கு ஒழுக்கத்தை கத்து கொடுக்க முடியுமா? இப்போ கேன்சர்ன்ற ஒரு நோய் நம்ம எல்லார்கிட்டயுமே மேக்சிமம் நிறைய இருக்கு. இப்போ இது வராம இருக்கிறதுக்கு ஏகாதசி விரதமும் வாழை இலை சோறும் தான். நான் ஏன் தெரியுமா ஏகாதசி விரதம்னு சொல்றேன்?
பார்த்தீங்களா? இல்லை வந்துடும், அந்த அறிவியல் குரூப்புக்கெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஆ
நான் ஏகாதசி விரதம்னு ஏன் தெரியுமா சொன்னேன்? மருத்துவர்கள் கேன்சர் கட்டிய ஒரு செல்லா பல செல்லான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு அதை அழிக்கிறதுக்காக பட்டினி இருக்க சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? பட்டினி இருந்தா அந்த செல் வந்து இறந்து அழிஞ்சிருமா. இதையே இவங்க அறிவியல் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கு. ஆனா நம்ம முன்னோர்கள் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏகாதசி விரதம்ன்ற பேர்ல கேன்சர் வராம பாதுகாத்துட்டு இருக்காங்க.
கேன்சரே வராமல் பாதுகாத்து நீங்கள் மருந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க என்னம்மா? ஆ
நோய் வந்ததுக்கு அப்புறம் மருந்து தேடுறதுதான் அறிவியல். ஆனா நோயே வராம செய்யறதுதான் எங்களோட ஆன்மீகம். என்னதான் அறிவியல் வளர்ச்சின்னு ஆன்லைன்ல நிறைய புத்தகம் படிச்சாலும் விஜயதசமி அன்னைக்கு இயற்கையா விளைஞ்ச நல்ல பரப்பி அதுல ஆணி எழுதி புத்தகம் வைத்து சரஸ்வதி தாயை வணங்குறோமே, அது ஆன்மீகத்திற்கு கிடைச்ச வெற்றி தானே. ஜப்பான்ல ஹிரோசிமா நாகசாகின்ற இடத்துல வெடிகுண்டு வீசினாங்களே, இன்னைக்கு வரைக்கும் ஒரு புல் கூட முளைக்கல நடுவர் அவர்களே. ஆனா இது அறிவியலோட வளர்ச்சியா.
ம்
கொரோனா காலத்துல நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம். வெளியே போக முடியல, வேலைக்கு போக முடியல, பணம் சம்பாதிக்க முடியல, சாப்பிடுறதுக்கு கஷ்டம்.
திரும்ப அங்கே பார்த்து பேசு, நேராக பார்த்து பேசு.
ஏழை எளிய மக்கள் எல்லாருக்கும் ஏழை எளிய மக்கள் எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க சோறுக்காக. அப்போ சோறு போட்டது வள்ளலார் மாதிரி பெரிய மகான்கள் உருவாக்கிய ஆன்மீக இடங்கள் தானே தவிர அறிவியல் மையங்கள் கிடையாது நடுவர் அவர்களே. இப்போல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா செல்லமே கிடைக்கிறது இல்ல, எல்லாருமே செல்ல காட்டி தான் வளர்க்குறாங்க. Four G, five G, six G, seven G, eight ஜின்னு எல்லா ஜிலையும் செல்போன் வந்துருச்சு. ஆனா கஞ்சிக்கு நம்ம விவசாயத்தை தானே நம்பி இருக்கோம்.
கேஜி
இவங்க அறிவியலால ஒரு புடி நெல்லையாவது விளைய வைக்க முடியுமா நடுவர் அவர்களே?
ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான் வந்துருச்சு இப்போ அவங்க அறிவியலால்.
நம்ம ரொம்ப தூரம் போக வேணாம். நம்ம சிவகங்கையில மருது சகோதரர்கள்னு ரெண்டு பேர் இருந்தாங்க தெரியுமா? அவங்க அவங்கள பிடிக்கிறதுக்காக வெள்ளைக்காரன் என்னென்னமோ பிளான் பண்ணான். ஆனா அவனால பிடிக்கவே முடியல. கடைசியில அவ எது மேல பற்றா இருக்கான்னு பார்த்தான். அங்க இருக்கிற ஒரு சிவன் கோயிலோட கோபுரத்தை இடிச்சா வருவான்னு தெரிஞ்சுக்கிட்ட வெள்ளைக்காரன் அதை இடிக்கிறதுக்கு உத்தரவு போடுறான். இத தெரிஞ்சுக்கிட்ட மருது சகோதரர்கள் தன்னோட உயிரே போனாலும் பரவாயில்லன்னு போய் சரணடைந்தாங்களே, இதுக்கு காரணம் ஆன்மீகம் தானே. அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன் நோய் போல் போற்றது கடை. எவன் ஒருவன் தன்னுடைய நோய பிறர் நோய் போல் போக்க நினைக்கிறானோ அதுதான் அறிவுனா அந்த நோ அந்த அறிவை அறிவியல் கொடுக்காது நடுவர் அவர்களே, ஆன்மீகம் தான் கொடுக்கும். நம்ம கோயில்ல பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறோமே, ஒவ்வொரு மூலவருக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. எல்லா பிறப்பும் உடன் பிறப்புன்னு போதிக்கிறதுக்கு கலியுக தெய்வம் வெங்கடேச பெருமான், தர்மத்தை போதிக்கிறதுக்கு ஸ்ரீராமர், வாழ்க்கை தத்துவத்தை போதிக்கிறதுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர், ஆத்ம தத்துவத்தை போதிக்கிறதுக்கு பரமசிவன், தைரியத்துக்கு ஆஞ்சநேயர், காரிய துணைக்கு விநாயகர், சகல தேவிகளோட சக்தி சுரூபத்தை வழங்குறதுக்கு சாட்சாத் அந்த அம்மனே இருக்காங்க நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களுக்கு உயிர் போற நிலைமை வந்தா நீங்க எங்க போவீங்க?
முதல்ல வீட்டில் இல்லாமல் இருந்தாலே உயிர் போகாது.
உயிர் போற நிலைமை வந்தா எங்க நடுவர் அவர்களே போவீங்க?
ஆஸ்பத்திரி தான் வேற. இப்போ என்ன அதை க- சந்து சந்து கட்டி வச்சிருக்காங்களே.
ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி கோயில் கட்டி வச்சிருக்காங்களே, எதுக்கு?
ஆமாம்ல,
அத டாக்டர் கூட நான் இன்னைக்கு வைத்தியம் பார்க்க போறேன், அந்த ட்ரீட்மெண்ட் நல்லபடியா முடுக்க முடியணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு போறாங்களே, எதுக்கு? டாக்
இன்னைக்கு நிறைய கலெக்ஷன் வரணும்னு சொல்லிதேன்.
டாக்டரோட வைத்தியத்துக்கு பின்னாடியும் கடவுள் துணையா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை. இவங்க சொல்றாங்களே விஞ்ஞானம்னு, அந்த விஞ்ஞானத்தை நம்புற சயின்டிஸ்ட் கூட ஸ்ரீஹரிகோட்டால அனுப்புற ராக்கெட்டுக்கு ராக்கெட்டோட டாக்குமெண்ட்டை கடவுளுக்கு முன்னாடி வச்சு வேண்டிக்கிட்டு அனுப்புறாங்களே, எதுக்கு?
அப்புறம் பாடு போடு. ஆ
அவங்க கடவுள் அவங்களுக்கு துணையா இருந்து அவங்களோட லட்சியத்தை காப்பாத்துங்கிற ஒரு நம்பிக்கை. இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி, அறிவியல் தான் பெருசுன்னு பேச மூணு பேர் வந்திருக்காங்கல்ல. இப்ப நான் ஒரு கேள்வி கேக்குறேன், அவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் அறிவியல் பேர் வைக்கலாம்ல, ராக்கெட்டு, ஏரோப்ளைனு அப்படின்னு அறிவியல் பேர் வைக்கலாம்ல.
ஆ வைக்கலாம்லப்பா நீ.
நீங்க இங்க இருக்கிற எல்லாரையுமே கவனிச்சு பாருங்க, அவங்க பேரெல்லாம் அப்படி இருக்கா?
ஆ
அறிவியல் பேர் இல்ல.
ஏரோப்ளேனு, கப்பல். ஆ
உங்க பேரை கூட பாருங்க,
அச்சோ அதானே பார்த்தேன், என்னடா என்னை திருப்பலையான்னு. சரி,
கருப்பையா உங்க பேரு. அவர் கருப்பையானா கருப்பணசாமி தான்.
ஆமாம்.
அவர் கையில பெரிய அருவா வச்சிருப்பாரு. தீர்ப்பு எங்க பக்கம் வரலன்னா அந்த அருவா உங்க பக்கம் திரும்பிரும், பாத்துக்கோங்க. சண்முகநாதன் அண்ணே பேசினாருல்ல, அறிவியல் தான் பெருசுன்னு.
ஆ
ஆனா அவங்க வீட்டுல அவங்க மனைவி மாலை போட்டிருக்காங்க, எதுக்கு? ஆன்மீகத்துக்கு தானே.
போச்சா?
நம்மளோட தேசம் எப்படிப்பட்ட தேசம் தெரியுமா நடுவர் அவர்களே? நம் தேசம் என்ன சாதாரண தேசமா? தங்கம் கிடைத்தால் தாலி செய்வோம், வெள்ளி கிடைத்தால் மெட்டி செய்வோம், பித்தளை கிடைத்தால் விளக்கு செய்வோம், மண் கிடைத்தால் கூட சிலை செய்து ஆன்மீகத்தை வளர்த்தது நம்ம தேசம் தானே நடுவர் அவர்களே.
Super super super
கடவுள் படைப்புகளின் தந்தை, இயற்கை அதன் தாய், அறிவியல் அதற்கு பிறந்த குழந்தைதான். எனவே மனிதனை மனிதனாக மாற்றுறது ஆன்மீகம் தான் சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன் நடுவர்.
சூப்பர்மா சூப்பர்மா, நன்றி நன்றி. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் சிறப்பான பேச்சு. அடுத்ததாக சக்தி பிரியா.